ஆனைமலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் இன்று 17-09-2025 புதன்கிழமை ஆனைமலை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக இன்று காலை சுமார் 9 மணி அளவில் முகாமை ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி, ஆனைமலை நகர திமுக செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏ.ஹெச். ஜாஃபர் அலி, நகர துணைச் செயலாளர்கள் அபுதாகிர், சிவலிங்கம், ஆனைமலை காவல் நிலைய ஆய்வாளர் சத்தியசீலன், ஆனைமலை வட்டாட்சியர் ராஜேந்திரன், ராபியா பீவி, பேபி சஹீலா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தனர். இம்முகாமில் அரசு துறைகளின் சேவைகள் மற்றும் திட்டங்களை பொதுமக்கள் இல்லங்களுக்கு சென்று வழங்கிடும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அரசு துறைகளின் சார்பில் 43 சேவைகள் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர்கள் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சிறப்பு திட்ட செயலாக்க முறை. இம்முகாமில் கலைஞர் உரிமைத் தொகை பெற தகுதியுடைய மற்றும் விடுபட்ட பெண்களுக்கு அதற்கென அமைக்கப்பட்ட சிறப்பு அரங்குகளில் உரிய ஆவணங்களுடன் பொதுமக்கள் விண்ணப்பித்தனர். மேலும் இம்முகாமில் பொதுமக்களின் உடல் நலனை பேணும் வகையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் ஆனைமலை 10வது வார்டு முதல் 18 வார்டுகள் உள்ள பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முகாமில் மின்சாரத்துறை சார்பாக பெயர் மாற்றம், ஆனைமலை பேரூராட்சி சார்பாக பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நகல்கள் உடனடியாக ஆனைமலை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏ.ஹெச். ஜாஃபர் அலி, ஆனைமலை பேரூராட்சி செயல் அலுவலர் அப்துல்லா மற்றும் வார்டு கவுன்சிலர்கள் உடனிருந்து நகல்களை வழங்கினர்.